வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Narmada Valley Fertilizers and Chemicals. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சம்மரி, இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ பாயிண்ட், சம்மரி கீ பாயிண்ட்ஸை பார்த்துடலாம். இவங்க ஃபெர்டிலைசர்ஸ் பிஸ்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து லாஸ் வந்து போயிருக்கு, இல்லை செக்மெண்ட்ல வந்து ஒரு லாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து காரணம் அப்படிங்கிறது லோயர் ஏரியா யூரியாவோட வால்யூம்ஸ் வந்துருக்கு. அதுக்கப்புறம் energy recovery of energy, under recovery of energy, அது அது வந்து அவங்க ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் higher repairs and maintenance cost வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து பண்ணுறாங்க. இதனால இவங்களுக்கு லாஸ் வந்து ஃபெர்டிலைசர்ஸ் பிஸ்னஸில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கெமிக்கல் பிஸ்னஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த டிடிஐ பிளான்ட் ப்ரொடக்ஷன் இது சம இது பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து இது இது இவங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய ஹோப் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, வருஷம் ஆனுவலைஸ்டாக டார்கெட் ப்ரொடக்ஷன் டார்கெட்டுங்கிறது அறுபத்தி ஏழாயிரம் டன் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. தென் ப்ரைசிங் அண்ட் சேல்ஸ் அப்படிங்கிற இடத்துல வரும்போது டிடிஐ வந்து நைன்டி பர்சன்ட் ஆன் கான்ட்ராக்டில் வருது. ஸோ அதனால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அதில் லாஸ் இருக்காது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எக்ஸ்போர்ட் ப்ரைஸஸ் வந்து நல்ல அட்வான்டேஜாக இருக்குது டொமஸ்டிக் ப்ரைஸஸை காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ எக்ஸ்போர்ட் கிடைச்சது, எக்ஸ்போர்ட் ஆர்டர் நல்லா ஃபில் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு ப்ராஃபிட் டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் கீ பாயிண்டாக வந்து சம்மரியில் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த பிரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை செக் பண்ணும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity zero point zero ஒன்னு இருக்கு. இது ஆல்மோஸ்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான். பிஏ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்பது ரூபா கிட்டக்க குறைஞ்சு அஞ்சு புள்ளி ஏழுன்னு இந்த குவார்டர்ல இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்க்கும்போது முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டுன்னு இந்த குவார்டர்ல இருக்கு. இப்போ நம்ம இந்த ஒரு மூணு குவார்டரா நம்ம வந்து பார்த்தோம், மூணு நாலு குவார்டரா நம்ம அதோட சீக்வென்ஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ஒரு ரெண்டு குவார்டருக்கு இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு குவார்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தவன் தடாலடியா இப்போ வந்து ரெண்டு ரூபா கம்மி பண்ணியிருக்கு, கம்மியாயிருக்கு இபிஎஸோட டிடிஎம். அப்போ இதை வந்து டிக்ரீஸாக எடுத்துக்கணும்னா சப்சிக்வெண்ட்டாக இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள அப்படியே குறைச்சி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை இவங்க எப்படி இவங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நார்மலாக இவங்களுக்கு வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து ஜூனை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. திருப்பி டிசம்பரை வந்து ஜூன் இது செப்டம்பர் அண்ட் டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது கூட வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதே மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜூன் செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் என்ன பண்றாங்கன்னா செப்டம்பர் வந்து கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு டிசம்பர் மாசத்துக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பேட்டர்ன் இந்த வருஷமும் ரிப்பீட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த குவார்டர்லி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய டோட்டல் கரண்ட் ஹோல்டிங் வந்து எட்டு புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பன்னெண்டு புள்ளி ஏழாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி எண்பத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி பத்து, கரண்ட் பிரைஸ் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி ஏழுன்னு வருது. இப்போ இந்த புள்ளி ஏழுனாக்க நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு அப்படின்னு சொல்றோம் நம்ம. இப்போ இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்காக இருக்கிறதுனால point two five, point five, point seventy five, one அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டேஜ் கொடுக்கலாம். நம்ம வந்து அந்த பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் வெயிட்டேஜ் கொடுத்துட்டு அதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவன் பாயிண்ட் செவன்ல இருக்கிறான். இப்போ பாயிண்ட் செவன்டி ஃபைவா இருந்ததுன்னா அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது வந்து பார்த்தோம்னா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கன்வெர்ட் ஆகுது. அதை உடச்சி இவன் ஒன்றை நோக்கி போனான்னா செவன் டென் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் இவன் வந்து பாயிண்ட் ஃபைவை நோக்கி கரெக்ஷனுக்கு வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இதுல கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து மிட் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, அந்த சைட் பார்த்தோம்னா எழுநூத்தி பத்து அப்படிங்கிற range fair price current price ரேஷியோல இது கிடைக்குது.
இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பத்தி எட்டு புள்ளி நாற்பது, அது ஆவரேஜ் பண்ணும்போது ஒம்பது புள்ளி அறுபது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ஏழு புள்ளி ரெண்டோடையும் கியூ ஒன்னோடையும் கம்பேர் பண்ணும்போது, கியூ ஒன் அஞ்சு புள்ளி ஏழு, ரெண்டுத்தோடையும் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நல்ல கிரேட்டர் அட்வான்டேஜாக இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம இந்த இதுல இருந்து இன்ஃபர் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இப்போ இதோட இது நிப்பாட்டிக்கலாமா? ஆல்ரெடி இந்த சைக்கிள் முடிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இப்போ நம்ம வந்து ஒரு அசம்ஷன் கொண்டு வருவோம். இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே இவன் ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பது புள்ளி எண்பதுன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்ததுன்னா ரெண்டு ரூபா நாற்பது பைசா கூட வருது. ஸோ இப்போ அதனால அவன் என்ன பண்ணுவான்னா ப்ரீவியஸ் ரேஞ்சுக்குள்ளேயே அந்த ஹைட்டையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது பதினொன்று புள்ளி பத்து, அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினொன்று புள்ளி நாற்பது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆவரேஜை வச்சு ப்ரொஜெக்ஷன் பண்ணும்போது இபிஎஸ் உடைய இந்த வருஷத்துக்கான ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் கிடைக்குது. ஸோ இப்போ இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரேஞ்சு தான். அதனால இது இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்துதோ அப்படின்னு பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட்டு இவன் பதினொன்னுக்கு மேலேயோ பதினாலுக்கு மேலேயோ அவங்க எடுத்து கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ல வந்து எஸ் ஃபோர்ல இருந்து எஸ் த்ரீ வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஃபோர் நானூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து நானூத்தி எழுபத்தி நாலு, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஐநூத்தி நாற்பதுலேருந்து ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு, எஸ் த்ரீ அறுநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து அறுநூத்தி எண்பத்தொன்னு. இது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ப்ரீவியஸ் குவார்டருடைய லோங்கிறது எஸ் ஃபோர் ரீஜனுக்குள்ள இருக்கு, ஹைட்டுங்கிறது எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரீஜன்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் இருக்கு. அப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய இது பிரகாரம் மேலே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு, அதாவது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு மேலே பிரேக் பண்ணணும். அப்போ அவன் என்ன பண்ணிட்டான், பிரேக் பண்ணிட்டான். ஆனால் மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி மேலே போகல, எகைன் திருப்பி அவன் கீழே வரான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலும் இவனுக்கு கம்மியாக தான் இன்க்ரீஸ் ஆகுது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுதான்னா அப்படி பண்ணலை, ஆல்ரெடி வித் இன் the ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினொன்று புள்ளி பத்து. அப்போ அதை காட்டிலும் அது ஆவரேஜ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக வர்றதுனால மேலே உடைக்கிறானா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரியதாக வருது. எப்போ நான் சொல்றது அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு இப்போ நம்ம அசியூம் பண்ணியிருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அப்போ என்ன ஆகுதுனாக்க இவன் இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சோட எகெயின் திருப்பி அவன் வந்து என்ன பண்றான், எஸ் ஃபோர் வரைக்கும் கூட கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. எப்போ இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சி மேலே பிரேக் அவுட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க கண்டினியூஸாக இவன் இந்த நாற்பதுங்கிற இபிஎஸோட டிடிஎம் மேலே உடச்சி போகணும். அதே மாதிரி இண்டிவிஜுவல் குவார்ட்டர்னு பார்க்கும்போது பதினாலு புள்ளி நாலு மேலே உடச்சு போகணும். அப்படி இல்லைன்னா இந்த பதினாலு புள்ளி நாலு எக்ஸிட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த மாதிரியான ரெண்டு கண்டிஷன்ஸில் இது மேலே பிரேக் அவுட் கொடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதுதான் இப்போதைக்கு நமக்கு அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் S four and mid point அப்படிங்கிற ரேஞ்சு ஒரு பவுண்டு கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட்டு பதினாலுக்கு மேலே எடுத்தாருன்னா மிட் பாயிண்ட்டை உடச்சி எஸ் த்ரீ வரைக்கும் போகலாம். இல்லை அதுக்கு கீழே தான் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எகைன் திருப்பி இந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.